தந்தை செல்வா அவர்கள் இலங்கையில் முன்னெடுத்த தமிழ் ஈழ சுதந்திர சுயாட்சியை மக்களாட்சி ஜனநாயக குடியரசு மூலம் இராணுவ முறையில் அல்லாமல் இலங்கையில் சிங்கள பேரினவாதமும் தமிழ் சிறுபான்மை இனமும் கூட்டாட்சியாக ஒரு சுதந்திர தமிழீழம் அமைந்தால் அது ஆக்கப்பூர்வமான அரசியல் அறிவியல். அதே போலத்தான் தந்தை பெரியார் திராவிட நாடு கோரிக்கையை கேட்ட பொழுது அங்கிட்டு ஜின்னா எல்லோருக்கும் தனிநாடுகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது மத ரீதியாக. இப்படி இப்போது இந்தியா ஒரு மக்களாட்சி குடியரசு, ஒரு மாபெரும் இந்திய துணைக்கண்டம், அதன் ஒருமைப்பாடு பாது பாதுகாக்கப்பட வேண்டும். தன் சொந்த மக்களை இராணுவ ரீதியாக படுகொலை செய்வதோ, இராணுவ ரீதியாக கட்டாயப்படுத்தி சிறுவர் சிறுமிகளை தன் இராணுவத்தில் சேர்ப்பதோ, தன் சொந்த தமிழ் இன மக்களை அகதிகளாக புலம்பெயர்ந்து போவதற்கோ காரணமான எந்த போராளிகளையும் இராணுவ புரட்சியான் என்று நாம் சொல்ல முடியாது. அப்படி பார்த்தால் இஸ்ரேலை இன்னும் பற்றி எரிய வைத்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை இப்படியும் இப்பயும் பற்ற வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடாது. மக்களை கல்வி கற்று வேலைவாய்ப்பு பெற்று மண் வளம், மனித வளம், இயற்கை வளம், விண்வெளி அறிவியல் இதை நோக்கி பயணிக்க வைக்கும் அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் மக்களாட்சி குடியரசு ஜன மீது நம்பிக்கை கொண்ட, இராணுவ ஆட்சியின் மீது நம்பிக்கை அல்லாத வெகுஜன மக்கள் பங்கேற்புடன் கூடிய மொழி வளர்ச்சியை, இன வளர்ச்சியை, தேச வளர்ச்சியை ச சர்வதேசியத்தோடு ஒருங்கிணைந்து இன்க்ளூசிவ் ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்டாக இருக்கக்கூடிய சுதந்திர போராட்டத்தை தான் இந்தியாவில் மகாத்மா காந்தியும், அமெரிக்காவில் மார்ட்டின் லூதர் கிங்கும், தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலாவும் முன்னெடுத்தார்கள். மற்ற இராணுவ புரட்சிகள் அனைத்தும் சிதறுண்டு போவதற்கு காரணமாக இருந்தது. தந்தை பெரியார் அவர் வாழ்ந்த காலத்தில் முன்னெடுத்தது நரகல் போகும் மனிதனை தயவு செய்து சாமி என்று நம்பாதீர்கள். அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனையோடு அவர் எடுத்துக்கிறோம். மற்றதை விட்டுருங்க. தமிழ் ஈழம் இலங்கையில் அமைய வேண்டும் என்றால் அது தந்தை செல்வா போராடிய அறவழி, அது சரி. இதோடு வந்து மற்ற தலைவர்களை தந்தை பெரியாரோடோ தமிழீழத்துக்காக போராடிய தந்தை செல்வாவின் வழித்தோன்றல்களையோ ஆக்கப்பூர்வமாக உலக சுதந்திரத்திற்கே ஆக்கப்பூர்வமான மக்களாட்சி குடியரசுக்காக மக்களை ஒன்று திரட்டிய தன் மக்களை உயிர்களை ப பலிகடாக்காமல் இராணுவ புரட்சி என்ற பெயரில் பலிகடாக்காமல் இருந்த மகாத்மா காந்தி, நெல்சன் மண்டேலா, அங்கே மார்ட்டின் லூதர் கிங். இப்படி சர்வதேசிய அறிவில் மக்களை உணர்ச்சி வசப்பட்ட வைத்து மொழிப்போர் தியாகிகள், இனப்போர் தியாகிகள், ஜாதி போர் தியாகிகள், தேசப்போர் தியாகிகள் என்று உயிர்களை மாய்த்து கொள்ள வைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான செயலாக கிடையாது. தமிழ் தமிழ் ஈழத்தை இலங்கையில் அமைத்துக் கொள்ளுங்கள். அது சிங்கள பேரினவாதத்திற்கும் தமிழ் இனவாதத்துக்கும் ஒரு கூட்டாட்சியாக இருக்கட்டும், சகோதரத்துவத்தோடு நல்லுறவோடு. இந்தியா எப்படி university in tie diversity in unity, வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கும், அப்படி அமைங்க. ஜனநாயக குடியரசு முடியல. தந்தை பெரியாரை போய் மே மேதகு பிரபாகரன் அவட ஒப்பிடுவது அது தவறு. இளம் தலைமுறை ஆக்கப்பூர்வ அரசியல் அறிவியல் பெறுங்கள், கல்வி கற்று விஞ்ஞானிகளாக வாங்குங்கள். அதே மாதிரி திராவிட நாடு அப்படின்றது அந்த காலத்தில் வந்து தென்னிந்தியா, விந்திய சாத்புரா, தெற்கு ஒரே ஒரு தட்பவெட்ப நிலை, ஒரே மக்கள் கலை கலாச்சாரம் பங்கம், இது உணவு எல்லாம் இருந்துச்சு. இது கைவிடப்பட்டது, அவ்வளோதான். அது திரா அகண்ட பாரதம், இந்தியான்ற ஆன்மீக பூமி, அது அகண்டு இப்போ இருக்க ஈராக் வரை இருந்திருக்கு, இங்கிட்டு பர்மா தாண்டி இருந்திருக்கு, அங்கிட்டு திபெத் வரை இருந்திருக்கு, லெமுரியா கண்டம் வரையும் இருந்திருக்கு சிந்து சமவெளி நாகரிக ஆராய்ச்சியில். இப்போ போய் அகண்ட பாரதத்தை அமைப்புன்னு சொல்வதோ, இப்போ போய் திராவிட நாட்டை அமைப்பேன்னு சொல்வதோ, இப்போ போய் தமிழீழத்தை இந்தியாவில் அமைப்பேன், இந்தியாவில் தமிழ் தேசியம் அமைப்பேன் என்று சொல்வதோ, சர்வதேசிய அணு ஆயுத வளர்ச்சி, ஒரு அணு ஆயுதம் ஒவ்வொரு அணு ஆயுதம் குவித்து வைத்திருக்கிறது உலக நாடுகள். அதில் ஒன்றை புதைத்தால் கூட பொக்ரான் ஒரு சாட்சி இந்தியாவில் ராஜஸ்தானில் வெடிச்சப்ப என்னாச்சு. அதனால் யாரையும் யாரோடும் ஒப்பிடக்கூடாது. அவரவர் ஆக்கப்பூர்வமான மக்களின் மண் வளம், மனித வளம், இயற்கை வளம், கல்வி வளம், மனித வள மேம்பாடு, இதற்கெல்லாம் ஆக்கப்பூர்வமான பாதையில் பயணிக்கக்கூடிய தலைமை பண்பாளர்களை வரவேறுங்கள். தமிழீழ பிரச்சனை அப்படின்னா போராடுறவங்க வன்னியர் ஜாதி அதனால் ஆதரிக்கிறோம், போராடுறவங்க தலித் இன்னும் அதனால் ஆதரிக்கிறோம், போராடுறவங்க வந்து முக்குலத்தோர் அதனால் ஆதரிக்கிறோம், போராடுறவங்க வந்து நாடார் அதனால். இப்படி ஜாதிய ரீதியான பாகுபாடுகளோடு ஒரு தவறான அரசியல் பாதையில் மொழி ரீதியாகவோ இன ரீதியாகவோ மத ரீதியாகவோ போலி தேசிய சுதந்திர போராட்டங்களில் தயவுசெய்து இளம் தலைமுறை பிள்ளைகளை நாம் தான் வழிநடத்த வேண்டும். கல்வி கற்று ஆக்கப்பூர்வமான பாதையில் பயணியுங்கள். நான் என் இப்போ தமிழை தாய்மொழியாக நான் ஏற்றுக்கொண்டேன். இதற்கு யார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? தமிழை தாய்மொழியாக நான் ஏற்றுக்கொண்டேன். என்னோடய வளர்ச்சி தான் தமிழ் மொழியோட வளர்ச்சி.
தென்னிந்தியா திராவிட நாட்டில் நான் பிறந்திருக்கேன். என்னோடய வளர்ச்சி தான் மரபணு ரீதியாக நான் வளர்ச்சி அடைகிறது தான் இந்த தென்னிந்தியாவுக்கு பெருமை. இந்திய துணைக்கண்டத்தில் மக்களாட்சி குடியரசு இந்தியாவில் பிறந்திருக்கேன். என்னோடய தனி மனிதன் ஒருவனோட வளர்ச்சி தான் இந்தியாவுக்கு பெருமை. நம்ம பிறந்த மொழி, இனம், தேசம் இதோட பெருமையெல்லாம் எதில் இருக்குது? கூகுள் பிச்சை மாதிரி சர்வதேசிய தரத்தோடு சர்வதேசிய அளவில் நம்பர் ஒன்னாக வந்து அது மற்ற உலக நாடுகளுக்கு பயனளிக்கக்கூடிய எண்ணம், வார்த்தை, செயல்களை நாம் கொடுத்தோம் என்றால் அது ஆகச்சிறந்த வாழ்வியலாக இருக்கும். Feel is that's the health. Go ahead, rule your own. Thank you.